நமஸ்காரம். தீபாவளி பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் பகவானுடைய அருள் பூர்ணமாக கிடைக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். நம்மிடம் ஒரு பழக்கம், ஏதாவது ஒரு மாறுதலை நம் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும், இது இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும், அல்லது இந்த தீயவைகளை விட்டுவிட வேண்டும் என்றெல்லாம் இருந்தால் அதை கொஞ்சம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு வருஷப்பிறப்பிலிருந்து பண்ணலாம்னு இருக்கிறேன், ஐப்பசி புறக்கட்டம் பண்ணலாம்னு இருக்கிறேன், தீபாவளி பண்டிகை அதிலிருந்து செய்கிறேன், இப்படி நமக்கு நாமே நாள் குறித்து கொள்ளுவோம். அந்த நாளும் வரும். ஆனால் ஏனோ அந்த நடவடிக்கை மட்டும் எடுக்க மாட்டோம். அடுத்த நல்ல நாளுக்கு காத்திருப்போம். இது நம்ம எல்லாரிடத்திலையுமே இருக்கக்கூடிய ஒரு குறை. என்ன காரணம் என்றால், எந்த நல்லதை செய்ய வேண்டும் நினைக்கிறோமோ அது நல்லதுன்னு புரிந்து கொண்டிருப்போம். ஆனால் நிர்பந்தம் இருக்காது. அது அறிவு சார்ந்து சிந்தித்து செய்திருக்க மாட்டோம். ஏதோ ஒரு நிர்பந்தம் இருக்குமானால் செய்து விடுவோம். அப்போது கேள்வி எல்லாம் கேட்க மாட்டோம், தள்ளி போட மாட்டோம். இந்த பழக்கம் வைத்தியர் சொல்லிவிட்டார், நாளையிலிருந்து இதை நீங்கள் விட்டால் வாழலாம், அப்படி சொல்லிவிட்டால் நிச்சயம் அதை செய்ய மாட்டோம். உயிர் பயம். அது இல்லாத போது எந்த நிர்பந்தமும் இல்லை, கண்டிஷன் இல்லை, அதனால் சரின்னு தள்ளி போட்டுக்கொண்டே இருப்போம். நமக்கு வாழ்க்கையில் வைராக்கியம் ஏற்படுவதே ஞானத்தினால ஏற்படணும்னு கண்ணன் சொல்லுகிறார். அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா என்றே பகவத்கீதையில் ஸ்லோகம். பற்றின்மையாகிற கோடரியாலே சம்சாரத்தை வீழ்த்து, ஆனால் அந்த பற்றில்லாமை, வைராக்கியம், விரக்தி என்பதெல்லாம் ஞானத்தினாலே முற்றி வர வேண்டும். கோபத்தினால் வரக்கூடாது, நிர்பந்தத்தினால் வரக்கூடாது. அப்படி வந்தால் அது அன்றைக்கு மட்டும் இருக்கும், தங்காது, நிலைக்காது.
இப்படி பாருங்களேன். ஒன்று, நோய் தொற்று வந்தது, கோவிட், கொரோனா. அந்த சமயம் என்னென்னமோ பழக்கமெல்லாம் செய்தோம். கை கழுவி கொண்டுதான் தொடுவோம், குளிக்காமல் வீட்டுக்குள் வரமாட்டோம், எங்கு போனாலும் யாரிடமும் நெருங்கி பேச மாட்டோம், ஒருத்தருக்கொருத்தர் மூச்சு காற்று பட கிட்டக்கவே நிற்க மாட்டோம், அவ்வளவு ஏன் கைகுலுக்கவே மாட்டோம், கைகூப்புவோம். இது போல நல்ல நல்ல பழக்கங்கள் எல்லாம் வந்தன. அதை பார்த்த சிலருக்கு திருப்தியாக இருந்தது. ஓஹோ, இந்த பழக்கங்கள் எல்லாம் பாரத தேசத்தின் பழம்பெரும் கலாச்சாரம், அதெல்லாம் திரும்ப வந்து விட்டது. ஆனால் என்ன ஆயிற்று? நோய் தொற்று போனவுடன் இன்னமும் அதைவிட இதெல்லாம் பண்ண ஆரம்பித்து விட்டோம். யாரும் தள்ளி நின்று பேசுவதில்லை, யாரும் குளித்து விட்டு வருவதில்லை, யாரும் எதற்கும் கை கழுவுவதில்லை, எல்லாம் போயிற்று. ஏன்? அது அந்த நோய் என்கிற நிர்பந்தத்தாலே வந்தது. அரசாங்கம் சட்டமிட்டது, அதனால் செய்தோம். அறிவு சார்ந்தா செய்தோம். அதே போலத்தான் இப்போதும் வெளிநாடுகளிலெல்லாம் ஏதேதோ சட்டத்திட்டங்களை கொண்டு வருகிறார்கள். இனிமே நாமெல்லாம் அங்க போவதே கஷ்டமாம், வேலை வாய்ப்பு அங்கு குறைகிறது, விலை கூடுகிறது, ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை. உடனே இங்கிருந்து என்ன குரல் வரும்? நம் பாரதத்தில் இல்லாத ஆப்பர்ச்சுனிட்டிஸா, அதனால் உடனடியாக எல்லாரும் வந்துவிட வேண்டும். அதை பற்றி பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து இந்த கெடுபிடி குறையாதா? அப்படி குறைந்த பிற்பாடு இதெல்லாம் யாரும் பேச மாட்டோம், திரும்ப போய்கொண்டே இருப்போம். அது இருக்கட்டும், போபவர்கள் போகட்டும், இருப்பவர்கள் இருக்க போகிறார்கள், அங்கும் வேலைதான் இங்கும் வேலைதான், செய்யட்டும். அறிவு சார்ந்து ஏன் பாரதத்தில் இருக்க வேண்டும்னு சிந்தித்து அதை செயல்படுத்தினோமானால் அது வேறே, அது மாறாது. ஆனால் இப்போது ஏற்பட்டுள்ள ஏதோ பொருளாதார ரீதியான ஒரு நிர்பந்தம், அதற்காகவெல்லாம் போகவில்லை போகிறேன்னு முடிவெடுத்தால் அது நிலைக்காது. சிந்தித்து தான் செய்ய வேண்டும். அதனால் தான் கூறினேன், சற்று சிந்தித்து இந்த நாளிலிருந்து இதை தொடங்க போகிறோம் வைத்துக் கொண்டால் அப்புறம் பின்வாங்கக்கூடாது.
நிர்பந்தம் இல்லை, கண்டிஷன் இல்லை, அதனாலதான் செய்ய தோணவில்லை. இப்படி சொன்னால் அது சின்ன குழந்தை சொல்லுகிறா போலே. நாம தான் அதை நன்கு ஆராய்ந்து முடிவெடுத்து கண்டிப்பாக செய்வோம் என்கிற உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் கொஞ்ச நாளைக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். தானே நாள்பட நாள்பட அது பழகி விடுமானால் அதன் திருப்தி நம்மை அதை விடவே வைக்காது. நாம் எல்லாரும் இந்த தீபாவளி நன்னாளில் என்ன நல்லதுகளை தொடங்க வேண்டும்னு வைத்திருக்கிறோமோ அதில் பின்வாங்காமல் நிலையோட ஸ்திரமாக இருந்து நடத்த பெருமான் அருள் புரியட்டும்னு வேண்டிக் கொள்ளுகிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.